நம்ம எல்லாருக்குமே தெரியும், இயக்குனர் mari selvaraj பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 4 படங்களை இயக்கியிருக்காரு. ஒன்று பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் மற்றும் vaazhai. இதில் பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாளில் வர அந்த ஹீரோ கதாபாத்திரமும் தான் தான் அப்படின்னு அந்த படம் வரும்போது சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ணன் படமும் அவர் வாழ்வில் பார்த்த ஒரு உண்மை சம்பவம் தான். 1997 காலகட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அதுக்கப்புறம் மாமன்னன் படமும் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில் நடக்கலனாலும் கூட உண்மையாலுமே நடந்த ஒரு சம்பவம். அதாவது ஒரு எம்எல்ஏக்கு நடந்த அந்த அநீதியை தட்டி கேட்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணாங்க. அதுதான் மாமன்னன் படத்தோட கதை. இதெல்லாத்தையும் விட vaazhai படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. இந்த படத்தோட முழு கதையும் Mari Selvarajோட கதை தான். என்னுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு வருஷம் நடந்த கதையை தான் இந்த vaazhai படமாக எடுத்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருந்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. இப்போது அப்படியே ஆப்போசிட் குரூப்பான நம்ம mohan g குரூப் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய படங்கள் தொடர்ந்து அவர் கருத்துக்களை அவர் எந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாரோ அப்படியெல்லாம் வச்சு தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுவார். இப்போ மோகன்ஜியே கேட்டிருக்காங்க என்னென்னா, சார் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து பயோகிராஃபி எடுப்பீங்களா? உங்கள் வாழ்க்கையில் அப்படி ஏதாவது மிக முக்கியமான சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு mohan g என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சார் என் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த சென்னை தான், ராயப்பேட்டை தான், ராயபுரம் தான். ஸோ இப்படி வந்து என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நீங்கள் எப்படி சென்னையில் வாழ்ந்தீங்களோ அதே மாதிரி வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்திருக்கேன். ஸோ என் வாழ்க்கையில் வந்து கண்டென்ட்டாக எடுத்து பண்ணுற அளவுக்கு பெரிய கண்டென்ட்டு என் வாழ்க்கையில் கிடையாது. ஸோ அப்படின்னு சொல்லவர் நம்ம mohan g என்ன சொல்லிக்காருன்னா, இப்போ கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனிட்ட அட்வான்ஸ் வாங்கி பிரம்மாண்டமான ஒரு படத்தை எடுக்கலான்னு தான் இருந்தேன். ஆனால் அந்த கம்பெனி கொஞ்சம் வந்து தாமதப்படுத்துறதால மீண்டும் ரிச்சர்ட் சாரை வச்சு என்னுடைய ஸ்டைல்லையே என்னுடைய அடுத்த படத்தை எடுக்க போகிறேன். தீபாவளி அன்னைக்கு அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வருது, டிசம்பரில் ஷூட் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ mohan g படத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன? அவர் வந்து வாழ்க்கையிலேயே கண்டென்ட்டே எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.